கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்தியவசனம் நற்சிந்தனை வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை பகுதி தீத்து முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிவிசுவாசிகளுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவருடைய புத்தியும் மனச்சாட்சியும் அசுத்தமாய் இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இன்று நாம் வாழுகின்ற உலகிலே இந்த சுத்தம், தூய்மை என்கின்ற ஒன்று முக்கியமானது. தங்களை தூய்மையானவர்களாய் காட்டிக்கொள்ள இன்றைக்கு மக்கள் விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களை அழகுபடுத்துவதற்கு பலர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல தொழில்நுட்ப வசதிகள் கூட அங்கே இன்றைக்கு பலவிதப்பட்ட விதங்களிலே அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஒரு கையடக்க தொலைபேசியிலே ஒரு புகைப்படத்தை எடுக்கின்ற பொழுது கூட அந்த புகைப்படத்தை அழகுபடுத்தி அங்கே களை பண்ணி அதை குறைத்து அதை அழகாக்கி கொள்கிறார்கள், அது தூய்மையாக்கி கொள்கிறார்கள், ஒரு கொஞ்சம் பிரைட்னஸாக கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இவ்வளவுக்கு இந்த தூய்மையை அலங்கரிப்பு என்கின்ற மாற்றத்தை வெளியரங்கமாக இந்த உலகம் பலவிதமான கோணங்களிலே அது முன்வைத்து கொண்டிருக்கின்றது. பலரும் இந்த வெளியரங்கமான ஒரு தூய்மையை குறித்து தான் பலர் சிந்திக்கின்றார்கள். இந்த வெளியரங்கமான தூய்மையைத்தான் இன்றைக்கு உலகம் சித்தரிக்கின்றது. அதுதான் இன்றைக்கு பிரபல்யமாயிருக்கிறது. ஆகவே மனிதர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு வெளியரங்கமான வெளித்தோற்றத்தை சார்ந்துதான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் காணுகின்றோம். இன்றைக்கு மக்களுடைய வாழ்வு நிலைகள் எல்லாமே இவ்விதமான வெளித்தோற்றம், வெளியரங்கம் என்கின்ற ஒன்றை சார்ந்துதான் இருக்கிறது. அதற்குத்தான் இந்த நவீன உலகம், இந்த வர்த்தக உலகம் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையிலே அன்றைய வார்த்தை ஒரு வித்தியாசமான எண்ணத்தை அங்கே கொண்டு வருகிறது. சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கிறது, தூய்மையானவர்களுக்கு எல்லாம் தூய்மையே. அவை தூய்மையானவர்களுக்கு எல்லாம் தூய்மையே, எல்லாம் சுத்தமாயிருக்கிறது என்றால் அது என்ன? அதிலிருந்து என்ன சொல்ல வருகின்றது? எவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் தூய்மையை நாடி இருக்கிறதோ, எவருடைய வாழ்வு ஒரு தூய்மையின் வாழ்வு கூட இருக்கிறதோ, அவருடைய எல்லாமுமே தூய்மையாகவே இருக்கிறது. ஒருவருடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற தூய்மையின் எண்ணம், ஒருவருடைய மனதில் ஏற்படுகின்ற தூய்மையினுடைய எண்ணம் அவருடைய சிந்தனை வாயிலாக, அவருடைய செயல் வாயிலாக, அவருடைய பேச்சு வாயிலாக, அவர் செய்கின்ற எல்லா காரியங்கள் வாயிலாகவும் அது தூய்மையை, சுத்தத்தினையே அது கொண்டு வருகின்றது. இது வெளியரங்கமாக நாம் பார்க்கின்ற சுத்தம் அல்ல. அதுக்கு அப்பாற்பட்ட இன்னொருவருடைய வாழ்வுக்கு ஒரு வழியமைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றுகின்ற ஒன்றாக அது இருக்கிறது. இந்த தூய்மையை குறித்து தான் இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இந்த தூய்மையை எவ்விதமாக ஒருவர் கொள்ள முடியும்? எப்படி இந்த தூய்மையின் எண்ணம் ஒருவருக்குள்ளே வருகின்றது? அதே வசனத்தில் எங்கே சொல்லுகின்றார், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிவிசுவாசிகளுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அப்படியானால் யாருடைய உள்ளம் தூய்மையற்றதாக, எண்ணம் தூய்மையற்றதாக இருக்கிறது, எப்பொழுதும் கபடம் நிறைந்ததாக, எப்பொழுதும் மற்றவருக்கு அநியாயம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களில், எப்பொழுதும் இன்னொருவரை குறித்து பிள்ளையாக பார்க்கின்ற நிலையில் இருக்கிறவருடைய உள்ளம் அசுத்தமாயிருக்கிறது. விசுவாசம் இல்லாதவருடைய வாழ்வும் அசுத்தமாயிருக்கிறது. நான் என்னிடத்திலே இறை விசுவாசம் இல்லை என்றால், நான் ஒரு உண்மையான விசுவாசியாக என்னுடைய வாழ்வு அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே இல்லை என்றால், நான் சுத்தமற்ற ஒருவராய், தூய்மையற்ற ஒருவராக நான் இருக்கிறேன் என்பது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. அந்த வசனத்தை முடிக்கிற பொழுது அடியவர் முடிக்கின்றார், அவருடைய புத்தியும் மனச்சாட்சியும் அசுத்தமாகவே இருக்கிறது. ஆகவே என்னுடைய எண்ணம், சிந்தனை, என்னுடைய மனச்சாட்சி, எனக்குள்ளே இருக்கின்ற என்னுடைய இருதயத்தினுடைய காரியங்கள் எல்லாமே இந்த தூய்மை என்கின்ற ஒன்றுக்குள்ளே அது கட்டப்பட்டு இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. என்னுடைய பார்வை தூய்மையான ஒரு பார்வையாக இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சு ஒரு தூய்மையை வெளிப்படுத்த வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும். அது இன்னொருவருக்கு பாதகத்தை, இன்னொருவருக்கு துன்பத்தை, கவலை ஏற்படுத்துகின்ற விதத்திலே அது அமைந்திருக்க கூடாது. இங்கே மனச்சாட்சி என்கின்ற ஒன்றை குறித்து இந்த ஆசிரியர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். இந்த மனச்சாட்சி என்பது அது இறைவனுடைய சாட்சி. கடவுள் நமக்குள்ளே, கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய நீதி நமக்குள்ளே பேசுகின்ற ஒன்றாக இருக்கிறது. எப்பொழுதும் ஒவ்வொருடைய ஒவ்வொருவருடைய மனதிலும் அந்த மனச்சாட்சி சரியானதைத்தான் அது பேசும். மனச்சாட்சி எப்பொழுதும் விரோதமான பிழையான ஒரு காரியத்தை பேசாது. பல வேளைகளில் நாம் மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது சொல்லுகின்றோம், உன்னுடைய மனச்சாட்சியை தொட்டு சொல்லு, உன்னுடைய மனச்சாட்சி சொல்லுகின்றதா என்று இன்னொருவரை நாம் சுட்டி காட்டி நாம் கேட்கின்றோம். ஏனென்றால் மனச்சாட்சி எப்பொழுதும் அது சரியானதைத்தான் சொல்லும். அது கேடான ஒன்றாய், அது மற்றவர்களுக்கு பாதகத்தை உண்டாக்குகின்ற ஒன்றாய் அது இருக்காது. அந்த மனச்சாட்சி தான் அது இறைவன் பேசுகின்ற ஒன்றாக, இறை சாட்சியை அது வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது. இறை நீதியை அது வலியுறுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆக இந்த இறை நீதி இந்த மனச்சாட்சியின் ஊடாக அது கிரியை செய்கின்றது. ஆகவே இந்த மனச்சாட்சியும் அது தூய்மைக்குள்ளே இருக்கிறது என்று இந்த அடியவர் இந்த வார்த்தையின் ஊடாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு எங்களுடைய நாளாந்த வாழ்விலே இன்றைக்கு மனச்சாட்சிக்கு விரோதமாக நாம் செயற்பட வேண்டிய நிர்பந்த சூழ்நிலைக்குள்ளே நாம் தள்ளப்படுகின்றோம். பல வேளைகளில் இந்த மனச்சாட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டு என்னுடைய மனம், என்னுடைய மூளை என்ன சொல்லுகின்றது, என்னுடைய பார்வை என்ன சொல்லுகிறது, என்னுடைய விருப்பம் எப்படி விதமாக இருக்கிறது, என்னுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது என்ற எண்ணத்திலே நாம் இன்றைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நோக்கித்தான் நம்முடைய பார்வை இருக்கிறது. அவை பல வேளைகள் அந்த மனச்சாட்சி நம்மை குத்தி கொண்டிருக்கிறது. நீ செய்வது பிழை, நீ சொல்வது பிழை, நீ தேடுகின்ற வழி பிழையானது என்று நம்மை குத்தி குத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை நாம் கட்டி போட்டுவிட்டு நம்முடைய பார்வையிலும் நம்முடைய எதிர்பார்ப்பிலும் நம்முடைய ஆசையிலும் நம்முடைய எதிர்பார்ப்புக்குள்ளே நாம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இவ்விதமாக நாம் புறம்பானவர்களாக, இவ்விதமாய் நாம் மற்றவர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துகின்ற விதத்தில் நாம் செல்லுகின்ற பொழுது அங்கு நாம் ஒரு தூய்மையற்றவர்கள் என்பதை அங்கு வெளிப்படுகின்றது. அந்த தூய்மையற்ற தன்மை அங்கே வெளிப்படுகின்றது. நம்முடைய உள்ளத்திலே தூய்மை இல்லை என்பது அங்கே நம்முடைய செயலினூடாக அது வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவால் அழைக்கப்பட்டவர்களாக கிறிஸ்தவ விசுவாசிகளாய் வாழ்வதற்கு நாம் அழைப்பு பெற்றிருக்கிறோம் என்றால், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ரட்சிப்பின் அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று நாம் சொல்லுவோமாயிருந்தால் நம்முடைய வாழ்வும் நம்முடைய உள்ளமும் தூய்மையாய் இருக்க வேண்டும். அது தூய்மையை வெளிப்படுத்த வேண்டும். அது இறை நீதி சார்ந்ததாக அது இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் சுத்தமானவர்களாய் நாம் இருக்க முடியும். வெறுமனே நாளாந்தம் குளிப்பதனாலோ, நாளாந்தம் நம்மை அழகுபடுத்துவதனாலோ, நாளாந்தம் நம்மை அலங்கரிப்பதினாலோ நாம் தூய்மையானவர்களாகவோ, நறுமண தைலங்களை நாம் பூசுவதனால் தூய்மையானவர்களாகவோ நம்மை வெளிப்படுத்த முடியாது. நம்முடைய உள்ளத்தின் தூய்மைதான் இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற ஒன்று. நம்முடைய இருதயம் தூய்மைப்படட்டும், அது இறை சாட்சியை அது கொண்டு வரட்டும், இறை நீதியை அது வெளிப்படுத்தட்டும். அவ்விதமாய் நம்முடைய வாழ்வு மாறுகின்ற பொழுது நாம் இறைவனை சரியாக நாம் சாட்சி பகர்கின்றோம். மற்றவர்களின் நல்வாழ்வுக்காய் நாம் இருக்கின்றோம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக.